எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெல்த்துக்கு எப்படி gratitude எழுதணும்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் gratitude எழுதலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்த்துன்றது பெரிய வீடோ பெரிய காரோ வச்சுக்கிறது இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்க சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே wealth கீழே தான் வரும். அதான் நம்ம சொத்துக்கள்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்த நிறைய விஷயங்களுக்கு நம்ம நன்றி சொல்லலாம். எப்படி சொன்னால், நம்ம பைக்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம், லேப்டாப்பு, மொபைல் ஃபோனு, நம்மளோட பேகு, நம்மளோட ஷூவு, அப்புறம் நம்ம நம்மளுடைய அந்த ஹெல்மெட்டு, இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் எதெல்லாம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி எழுதணும். ஸோ அதை எப்படி எழுதணும் அப்படின்னா, இதை பாருங்கள், இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்களேன்.
இந்த வீடியோவில் பாருங்களேன், நிகழ்காலம் கடந்த காலம் ரெண்டு கொடுத்துருக்கேன். இப்போ நிகழ்காலம் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா பைக் இருக்குன்னு நன்றி சொல்லலாம், நல்ல லேப்டாப் இருக்குது, என்கிட்ட நல்ல செல்ஃபோன் இருக்குது, நல்ல துணிமணி இருக்குது, நல்லா என்கிட்ட நல்ல டிஃபன் பாக்ஸ் இருக்குது, நல்ல டிவி இருக்குது. ஸோ நிகழ்காலம்னா நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கோ அதுக்கு நம்ம நன்றி சொல்லுது. கடந்த காலம்ன்றது நம்ம முன்னாடி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். அதாவது இப்போ சின்ன வயசில் நீங்கள் ஒரு சைக்கிள் பயன்படுத்தியிருப்பீங்க. நான் பிஎஸ்ஏ சாம்ப்னு போட்டிருக்கேன், ஏன்னா அந்த காலத்தில் பிஎஸ்ஏ சாம்ப் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதே மாதிரி நோக்கியா மொபைல்ஸ் பயன்படுத்தினேன், அப்புறம் நான் பேஜர் பயன்படுத்தியிருக்கேன். இது மாதிரி கடந்த காலத்தில் நீங்கள் என்னென்ன பொருட்கள்லாம் பயன்படுத்துனீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லலாம். ஸோ நிகழ்காலம் கடந்த காலம் இது ரெண்டு தான் நன்றி சொல்லணும். எதிர்காலம் வரக்கூடிய காலத்துக்கு நன்றி சொல்லக்கூடாது, அது கிடைச்சக்கப்புறம் தான் நன்றி சொல்லணும். அதுக்கு முன்னாடி நன்றி சொன்னால் அது சரிப்பட்டு வராது. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன சென்டென்ஸ்லாம் தோணுதோ அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் அது உங்களுக்கு என்னென்ன சென்டென்ஸ்லாம் தோணுதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
பணத்துக்கும் செல்வத்துக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். பணம் வந்து நம்ம அடுத்த டாப்பிக்கில் அதை பற்றி பேசுவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ செல்வத்துக்குன்னா உங்ககிட்ட இருக்கிற பொருட்களுக்கு மட்டும் நன்றி சொல்லுங்கள். பணத்தால் நீங்கள் வாங்கியிருப்பீங்களா, வாங்கி ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க, அந்த பொருளுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ஸோ அதில் தான் நம்ம அந்த செல்வத்தை பற்றி பார்ப்போம். இப்போ நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் பணம் எப்படி வந்து உங்களுக்கு ஈர்க்கணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். எப்படி வந்து பணத்துக்கு நம்ம ஏன் நன்றி எழுதணும், எப்படி எழுதணுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் என்னென்னு நம்ம பார்க்கலாம். இனிமேல் நம்ம சேனல்ஸ் வர வீடியோ எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷம் வீடியோ தான் இருக்கும், அதுக்கு மேலே போகாது. ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ போட்டால் நீங்கள் யாரும் உட்காந்து பார்க்க மாட்டீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் 5லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே சுருக்கிக்கிறேன். ஸோ முக்கியமான கண்டென்ட் ஸ்டேட்மெண்ட்லாம் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் வரும், அதை நீங்கள் பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ அதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், இதில் ஏதாவது எழுதுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா யூடியூப் சேனலில் கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக நான் அந்த கமெண்ட் பார்ப்பேன். பார்த்துட்டு உங்களோட டவுட் இருந்தால் நான் கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much.